ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோடீஸ்வர யோகம் எந்தெந்த ராசிக்கு? சார் நான் கோடீஸ்வரன் ஆகணும் சார், பணப்பெருக்கம் எனக்கு அதிகமாகணும், பணத்தில் தடுமாற்றமே இருக்கக்கூடாது. இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த ராசிக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டால், நாலாவது இடத்திற்கு குரு பகவானுடைய வருகை மேஷத்திற்கு அமரும் பொழுது ஏழரை சனி துவங்குற காலமாக இருக்கிறதுனாலையும் இந்த mesham ஏழரை சனி முழுமையாக சனி பகவான் வந்து உட்கார்றதுனால முதல் இடம் மேஷத்திற்கு, இரண்டாவது இடம் மிதுன ராசிக்கு. ஏன்னா ரெண்டாவது இடத்துல குரு பலன் பெறார். கடகராசியில குரு உச்சம் பெறுகிறார், அதனால மூணாவது இடம். kanni raasi பதினோராவது வீட்டில் இருக்கிறார், அதனால kanni raasi. விருச்சக ராசிக்கு ஒன்பதாவது வீடு, மகரத்துக்கு ஏழாவது வீடு, மீனத்திற்கு அஞ்சாவது வீடு. ஆக mesham, mithunam, kadagam, கன்னி, விருச்சகம், மகரம், மீனம் இந்த ஏழு ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் உறுதி. நிச்சயம் கோடீஸ்வரர்களாக மாறுவீர்கள். நல்லது நடக்கும்.